Athirvu Alai TV நேயர்களுக்கு வணக்கம். வாழையம்மன் பிரபஞ்சம் பவுண்டேஷன் நிறுவனர் V.ராமச்சந்திரன் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக பூமி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் வந்து ஆன்மீகத்தை விமர்சிக்கிறாங்க. அந்த விமர்சிப்பவர்கள் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ஆன்மீகத்தை பற்றி?
அதாவது தமிழகத்தை ஆன்மீக பூமி என்றது உலகம் அறிந்த வரலாறு. உலகம் அறிந்த வரலாறு. இது வந்து இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது. அந்த காலத்துல இந்த ராஜராஜ சோழன், விக்ரம் சூரியவர்மன், இது மாதிரி இந்த காலத்திலேயே உலகம் முழுக்க சிவன் ஆலயங்கள், ஒவ்வொரு நாட்டிலையும் சிவ ஆலயங்கள் அமைத்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு கொடுத்தவர்கள். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் உலகம் முழுக்க இருந்திருக்காங்க. உலக நாடே இந்துவாக தான் இருந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்டின் இயேசுநாதர் பத்தி சொல்றாங்க. அவர் ஒரு மகான், அது எல்லாருமே அறிந்தது. அவர் மகான் நம்ம குறை சொல்ல விரும்பல. ஆனா அவரு பிறந்து 2025 ஆண்டுகள் ஆகிறது. அந்த 2020 ஆண்டுகள் அவரை பத்தி பேசுறோம், எல்லாருமே கடவுள் கோயிலுக்கு போறோம், அவரை பத்தி நிறைய படிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். அதே மாதிரி முஸ்லீம் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் அவர் ஒரு மகான். அவர் வந்து ஒரு 1600 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 1000 ஆண்டுகளாக முஸ்லீம் வந்து ஒரு இயக்கமாக அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்துக்களுக்கு வருடங்களே கிடையாது. இதை முதல்ல நம்ம மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்களுக்கு எந்த வருடமும் கிடையாது. ஒரு கல்வெட்டுல பாத்தீங்கன்னா 3000 வருடம் இருக்கு, ஒரு கல்வெட்டுல பாத்தீங்கன்னா 4000 வருடம் இருக்கு. அப்போ உலகத்துல இந்து தான் இருந்திருக்காங்கன்றதுக்கு அதுவே ஒரு அடையாளமா நம்ம அதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ முஸ்லீம் எடுத்துக்கிட்டா முஸ்லீம் வந்து ஒரு மதமா அவங்க வந்து ஒரு கட்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு சாதாரண சொல்ல போனா நம்ம இந்து தமிழ்நாட்டுல திராவிட கட்சி அப்படின்னு இருக்கு. அந்த திராவிட கட்சியில இருந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுது. ஆனா அதோட ஆணி வேறுங்கன்னா திராவிட கழகம், அது பெரியாரால் துவங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அதுல இருந்து பிரிந்து பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி ஒவ்வொன்றும் ஒண்ணு இருந்து பிரிந்து தான் வருது. இப்ப நம்ம இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா இந்து மதம் தான் உலகம் ஃபுல்லா இருந்திருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால இந்து பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. அரண்மனையிலேயே பகவத்கீதையே மகாராணி, இந்து முஸ்லீம்ல இருக்க ஒரு மகாராணிய பகவத்கீதையை தலையில சுமந்து வரும் ஒரு நிலையை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்துன்றது உணர்ந்துட்டாங்க. அப்போ இந்துல இருந்து பிறந்ததுதான் அனைத்துமே என்றது எங்க ஆன்மீக கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். இது மக்கள் வந்து விரிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது மத மாற்றம். அதாவது எப்படி அண்ணா திமுக திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவங்க ஒரு 1000 பேர் சேர்க்கிறாங்க, இவங்க ஒரு 2000 பேர் சேர்க்கிறாங்களோ, அது மாதிரி கிறிஸ்டின்ல அவங்க எங்க மதத்தை பாருங்கன்னு ஒரு கட்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல ஆன்மீகம் நடத்தலை. முஸ்லீம் மதத்துல பாத்தீங்கன்னா அவங்க நம்மளை சார்ந்துதான் இருக்காங்க. எல்லா முஸ்லீம் மதத்திலையும் பாருங்க, நம்மளோட வெள்ளை ஆடை தான் அணியிருப்பாங்க. ஆஜிக்குன்னு போறாங்க, அங்க இவங்க கோட்டு போட்டுட்டு போனாலும் அங்க உள்ள அலோடு கிடையாது. உள்ள போனாங்கன்னா பாத்தீங்கன்னா வெள்ளை ஆடை அணிந்து தான் போகணும். வெள்ளை என்பது இந்துவோட அடையாளம், அடையாள பொருள். அதனாலதான் அந்த காலத்துல இருந்து எல்லாரும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, பொங்கலுக்கு நம்ம பார்த்தா வெள்ளை வேட்டி வச்சிருப்போம். இந்த அடையாளத்தை எல்லாம் பயன்படுத்த இன்னைக்கு கிறிஸ்டின் மதத்திலையும் வெள்ளையாடை அணிய ஆரம்பித்து விட்டார்கள். நாம் ஓம் என்பதை அவர்கள் ஆம் என்று சொல்லுகிறார்கள். நம்மளோட தான் ஆம் என்றாலும் நாம தான், ஓம் என்றாலும் தான் உலகமே விஞ்ஞானிகளே அறிந்திருக்கிறார்கள். ஓம் என்ற ஒரு ஓங்காரம் ஒலிக்கிறது, அது எங்கிருந்து வருதுன்னு தெரியவில்லை என்கிறார்கள். அது ஆன்மீக ரீதியா பார்த்தா அந்த ஓம் என்றது இந்துக்கு சொந்தமானதுதான். இந்து தான் உலகமே இந்து தான். அப்போ அந்த ஓம் என்ற ஓங்காரத்தின் அடிப்படையில் மக்களை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம இந்துன்றது புரிஞ்சுக்கணும். இந்த மதம் மாற்றம்ன்றது ஒரு கட்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல யாரும் நம்ம போகக்கூடாது, போனாலும் பலன் கிடையாது. கடவுள் வந்து ஒரே கடவுள் தான். அது நம்ம யார் யார் என்ன நினைக்கிறோமோ அந்த விதமா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் என்ன கேட்கிறார், நீங்க ஆன்மீகத்துல இருக்கீங்க, எனக்கு கடவுளை காட்ட முடியுமான்றார். நான் என்ன சொன்னேன், கற்பனை சத்தியம் பண்ணி உனக்கு காட்டுகிறேன் என்று நான் நம்பிக்கை கூறுகிறேன். அவர் என்னை கேட்க, என்னை காட்டுங்க பார்க்கலான்றார். நான் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கின்றேன். நான் உனக்கு கடவுளை காட்டுகிறேன், நீ உன்னுள் சுவாசிக்கும் சுவாச காற்றை நீ சுவாசிக்கிறாயா, தானாகவே சுவாசிக்கிறாய் என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். அவர் சொல்லுகிறார் தானாகவே சுவாசிக்கிறது. அந்த காற்றை எனக்கு காட்ட முடியுமா என்று ஒரு கேள்வி வைக்கிறேன். என்னால் முடியாது என்கிறார். அப்போ காற்றை அவரால் காட்ட முடியாது, ஆனா சுவாசம் தானாவே சுவாசிக்கிறது. அப்போ அதை உணரதான் முடியும். அதே போல் கடவுளை உணரதான் முடியும். கடவுளை பார்த்தவர்கள் மறைந்து விடுகிறார்கள். அவர்களை நேரில் பார்த்து திருப்பி சொல்ல முடியாது. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா 9 நவகிரகங்கள் என்று மெய்ஞானிகள் சொன்னார்கள். அதை இன்னைக்கு விஞ்ஞானிகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னை ஒரு நண்பர் கேட்கிறார், ஐயா உங்க ஆன்மீகத்துல எதுக்கு தாடி இவ்வளவு பெருசா வச்சிருக்கீங்க, பெரிய தாடியா வச்சிருக்கீங்க அப்படின்னு. ஆமாங்க, நாங்க அது தியானத்துல சொல்ல, அது ஆன்மீகத்துல அதுல வளரணும்ன்றது நாங்க வச்சிருக்கோம். தேடல்ல அது தியானத்துல தான் ஆன்மீகத்துல தாடி வளர்ந்தது. அப்போ ஆன்மீகவாதிகளும் தாடி வைத்துக் கொள்கிறார்கள், விஞ்ஞானிகளும் தாடி வைத்திருக்கிறார்கள். அதுக்கு உங்களோட கருத்து என்ன என்று என்னை கேள்வி கேட்கிறார். அது என்னோட பதில் என்ன இருந்ததுன்னா, ஆன்மீகவாதிகள் தவ நிலையில் இருக்கும்போது 1000 வருடங்கள் இப்படி பல நாட்கள் தியானத்தில் இருக்கும்போது அதை ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துரும். அவங்க உடம்பை கீழே விட்டுட்டு மெய்ஞானத்துல ஆன்மாவை தேடி என்ன மேல என்ன இருக்கு, பிரபஞ்சம்னா என்ன, 9 கோள்கள்னா என்ன, அதோட வடிவமைப்பு எப்படி இருக்கு, மனிதனோட எப்படி செயல்படுத்துன்றத அன்னைக்கு ஓலைச்சுவடியில எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இது வருடங்களே கிடையாது, சொல்ல முடியாது. 5000 10,000 சொல்ல முடியாது. அது மாதிரி முன்னு இதுல ஞானிகள் எழுதி வச்சுவாங்க. இதை தேடி கண்டுபிடிப்பதற்காக விஞ்ஞானிகள் அலைந்து கொண்டிருக்காங்க. ராக்கெட்டை விடுறது, அந்த 9 கோள்கள் என்னென்ன தேடுறதுனால அவரால் சேவை பண்ணவங்கள அவரு தாடி விட்டுருக்காரு. இந்த கருத்து தான் நான் அவரிடத்தில் சொன்னேன். அதனால இந்த 9 கோள்கள் ஞானிகள் சொன்னதை மனிதனோட இதுல 9 நவ துவாரங்கள் இருக்கின்றது. 9 நவ துவாரங்களும் 9 கோள்களோட ஒன்னோடு ஒன்று தொடர்பு இருக்கின்றது. அந்த 9 நவகிரகங்களின் தொடர்பு தான் மனிதனை இயக்குகின்றது. பிரபஞ்சத்தில் ஆற்றல் அவனுக்கு கிடைக்கின்றது. ஒரு மனிதன் காலையிலிருந்து மாலை வரை ஒரு 8 மணி நேரம் உற்சாகமாக வேலை செய்கின்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோர்வாயிடுவார். சோர்வாயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் தூங்கணும் அப்படின்றார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன உண்மை தெரியணும் அப்படின்னா, ஒரு செல்போன் வைத்திருக்கிறோம். செல்போன் பேட்டரி 100% இருக்கு. அதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண சார்ஜ் குறைந்து விடுகிறது. குறைந்தவன என்ன பண்றோம், திருப்பி ரீசார்ஜ் பண்ணணும். அப்போ செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணலாம், மனிதனுக்கு எங்க ரீசார்ஜ் பண்றது? அதை தான் அந்த 9 கோள்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது. அவர் அந்த 8 மணி நேரம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாரு, கொஞ்சம் தூங்குறாரு, ரெஸ்ட் எடுக்கிறாரு. காலையில பாத்தீங்கன்னா 9 கோள்களோட சார்ஜ் போட்டு அது ஃபுல்லா ஏற்றி உலகம் ஃபுல்லா பிரபஞ்ச ஆற்றலை அப்படி தெளித்து கொண்டிருக்கிறது. இவர் காலையில் புத்துணர்ச்சியோடு எழுந்து பார்க்கும்போது அப்பா உற்சாகமா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறாரு. எழுந்த உடனே அவரோட உற்சாக வேலையை தொடங்குகிறாரு. <clears throat> இதை தான் பிரபஞ்சம் செய்து கொண்டிருக்கிறது. இதை உணராமல் <clears throat> மக்கள் அன்னன்னைக்கு போறது வர்றது, என் சொத்து, என் வீடு, என் பங்களா, இப்படி தன்னிச்சையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் மரணம் ஏற்படுகிறது. மரண தருவாயில் தான் ஐயோ நான் பிறந்தேன், 100 கோடி சம்பாதிச்சிட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டு போறேன், நான் யாருக்குமே நல்லது செய்யலையே ஒரு விழிப்புணர்வு அவர்களுக்கு வருகிறது. அந்த விழிப்புணர்வு சொல்ல அவர் சொல்லிக் கொடுக்கிறது ஆட்கள் இல்லை. அதனால முன்கூட்டியே இதை தெரிந்து கொள்ள வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும். ஒரு மனிதன் இறக்கிறான் என்றால் அதற்கு முன்னாடி என்ன செய்ய வேண்டும், அவர் கர்ம பலன்கள் என்ன, அவர் இறக்காமல் இருப்பதற்கு என்ன வழி இருக்கிறதா, அந்த வழியை எங்களை மாதிரி ஞானம் உள்ளவர்கள், அனுபவத்தவர்கள் மூலம் கண்டறிந்து அவர்கள் ஞானம் பெற்றால் கண்டிப்பாக பிறவா நிலை அடைய முடியும். அந்த பிறவா நிலையை அடைய வேண்டும் என்றால் அவர்கள் உபதேசம் பெற்று அவர்கள் ஞான நிலையை கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு உதாரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் இருக்கின்றார். அவரிடத்தில் ஒரு புதிய கார் கொடுத்து, ஐயா உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெரியாது என்றார். அவர்களே சாவியை கொடுத்து, இந்தா எடுத்துக்கொண்டு நீங்க கன்னியாகுமரி உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை போய் சுத்திட்டு வாங்கன்னு சொல்றோம். ஐயா எனக்கு ஓட்ட தெரியாது, நான் எப்படி கார் எடுத்து போகுது? ஃப்ரீயா காரும் கொடுத்தாச்சு, ஆனா ஓட்ட தெரியாது. இப்படிதான் நம்ம மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு ஓட்ட தெரிந்தால்தான் போக முடியும். சாவி இருக்கிறது, கார் இருக்கிறது, ஆனா ஓட்ட தெரியாது. அதுபோல் மக்கள் கடவுளை பார்க்கணும் எண்ணம் இருக்கிறது, அந்த வழியை கண்டுபிடிக்காமல் இருக்கிறார்கள். அந்த வழியை கண்டுபிடிச்சு சொல்வதாக தான் நாங்கள் இருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் எங்களோட தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு அந்த வழியை காமிச்சு எப்படி கார் ஓட்ட கற்றுக்கொள்ள முடியுமோ கடவுளை பார்க்க கற்றுக்கொள்ள முடியும். ஞானிகளை போல நம்மளும் ஞானிகளாகலாம், பிறவா நிலையை அடைய முடியும். ஞானத்தால் நம்ம உயிர் பிரியாமல் இருக்க நாம் பாதுகாக்க முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றொரு கேள்வி, இப்ப மக்கள் வந்து எந்த பிரச்சனைன்னு உங்ககிட்ட வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்ப்பளிப்பதாக கூறுகிறார்கள். அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
ஐயா, இப்ப ஏற்கனவே சொன்னேன், ஞானம் அடையதுல உபதேசம்ன்ற ஒரு கருத்து இப்போ முன்கூட்டியே சொல்லியிருக்கேன். அந்த உபதேசம்ன்றது வந்து கடவுளை வந்து காட்டுறதுக்கான வழியை நாங்க சொல்றோம், கடவுளை நாங்க காட்ட முடியாது. அவர் அந்த வழியை பயன்படுத்தி தான் கடவுளை அடைய முடியும். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பல பிரச்சனைகள், ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் வியாபாரத்தை நஷ்டமாகுதுன்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எங்களை நேரில் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அவர்களுக்கு தேவையானதை, அவங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை ஒரு குறிப்பாக எழுதி எங்கள் செல் நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்து விட்டால் நாங்கள் யாக பூஜையில் வைத்து அவர்களுக்கு என்ன தேவையோ பிரபஞ்சத்தோட ஆற்றலோட பிரபஞ்ச சக்தி மூலியமா அவர்களுக்கு 10லிருந்து 14 நாட்களுக்குள் ஒரு நல்ல தீர்வை சொல்ல எங்களால் முடியும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் விருப்பம் உள்ளவர்கள், இது வந்து எந்த பணம் காசுலாம் கிடையாது, இலவசம். ஏன்னா மக்களுக்கு வந்து அது விழிப்புணர்வு வரணுன்றதுக்காக நாங்கள் பண்றோம். அதனால விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு என்ன குறையோ அதை சொல்லலாம். ஃபோன் வாயிலாகவும் சொல்லலாம், வாட்ஸ்அப்பில் பதிவாக பண்ணி எழுதி போட்டோ பிடிச்சி அனுப்பலாம். அனுப்பிட்டா அதை நாங்கள் பூஜையில் வைத்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றோம். நன்றி.
இப்போ மக்கள் வந்து உங்களை அணுகணும்னு சொல்லியிருக்கீங்க, ஒரு போன் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை தொடர்பு கொள்றதுக்கு ஈஸியா இருக்கும் ஐயா.
9789997066 இந்த எண்ணை தொடர்பு கொண்டு பேசலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் அவங்களோட குறைகளை எழுதி அனுப்பலாம். இது வந்து மறைக்கப்படும், யார் இடத்திலும் சொல்லப்படாது, உங்களுக்கு மட்டுமே தெரிந்ததாக இருக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு அதை உங்களை நிவர்த்தி செய்து சக்சஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை. இதை நேர்முகம் உங்களுக்கு வேணும்னா உபதேசம் வாங்குறதுக்கு தொடர்பு கொண்டு அதுக்கு ஒரு நாள், குறிப்பிட்ட நாள் சொல்லுவோம், அந்த நாளில் வரலாம். அந்த உபதேசத்துக்கும் நாங்கள் காசு வாங்குறது கிடையாது. ஆனா அவங்க கூலியா கொடுக்க வந்து நாங்க கேட்கிற கடமைகள் கொடுக்கணும். அது கொடுக்க அவங்க தயாரா இருந்தாங்கன்னா எங்ககிட்ட உபதேசம் வாங்கிக்கலாம்.
ஐயா, இப்ப மக்களோட பிரச்சனையை நீங்க தீர்க்கிறதா சொல்றீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் ஜோசியம் பாக்குறோம், அதை வச்சு நாங்க மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய செயல்முறைகள் எப்படி இருக்கும்?
அதாவது ஐயா, இப்போ ஜோதிடம்ன்றது சித்தர்களால் வடிவமைக்கப்பட்டதுதான். அதுக்கு பேர் ஜோதிடம் இல்ல, சாதகம். அது ஜாதகமா இந்த காலகட்டத்துல மாறி போச்சு. அது வந்து காலங்களும் மாறிடுச்சு, கிரக நிலைகளும் மாறி போச்சு. மும்மாறி மழை பொழிந்தாங்க, இன்னைக்கு மும்மாறி மழை இல்லை, எந்த மாதிரியும் மழை கிடையாது. காலநிலையும் மாறி அமைந்து விட்டது. இது நாங்க எப்படி பண்றோம்னா, எங்களோட பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்புல எங்களால் இருக்க முடியும். அதுக்கான எங்களோட குருமார்கள்கிட்ட அதுக்கான தீட்சைகள், அதுக்கான பயிற்சிகள், எப்படி பிரபஞ்ச தொடர்பு கொண்டது, மனம்னா என்ன அப்படின்றதெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கோம். அந்த படித்த படிப்பை மக்களுக்கு சேவை செய்யணுன்ற ஒரே காரணத்துக்காக இது மக்களிடத்துமே சேர்க்கணும். நாங்க ஜோதிடம் பார்க்க மாட்டோம், குறி சொல்ல மாட்டோம். ஆனா பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஒரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் பிரபஞ்ச ஆற்றல் இருக்கின்றது. அந்த ஆற்றலை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியும் தருகிறோம், செய்தும் காட்டுகின்றோம். ஒரு மனிதனுக்கு தேவை என்றால் பணம் வேணும் அப்படின்றார். கோயில்ல போய் உட்காந்துக்கிட்டு கடவுளே எனக்கு பணம் வேணும், கடவுளே பணம் வேணும்னா கடவுள் பணத்தை கொடுக்க மாட்டார். அவர் வேலை செய்தாதான் கிடைக்கும். அந்த வேலையை கூட எப்படி செய்யணும், எப்படி செஞ்சா கிடைக்கும், அது பிரபஞ்சத்தில் எப்படி சொல்லணும் அப்படின்ற வழிமுறைகள் தெரியணும். தெரிஞ்சா செய்யலாம். இல்லைன்னா எங்களை தொடர்பு கொள்ள சொல்ல அந்த வழிமுறைகளை நாங்களே பண்ணி பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகவில்லை என்றால் அந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடந்தே ஆக வேண்டும் அப்படின்றது பிரபஞ்சத்துல எங்களால பேசி தொடர்பு கொள்ள முடியும். இது பிரபஞ்சம் தெரிஞ்ச குருமார்கள் அனைவருக்குமே தெரியும். இது ஒரு பெரிய சாதனை. இது வந்து எல்லாராலையும் பண்ண முடியும், ஒரு சிலரால் பண்ண முடியும். எங்களால் பண்ண முடியும் வந்து ஆணித்தரமாக சொல்லுகின்றோம், செய்தும் காட்டுகின்றோம், நிறைவேற்றியும் வைக்கின்றோம். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளட்டும், பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.
ஐயா, மக்களோட பிரச்சனைக்கு பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு தீர்ப்புன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி நீங்க பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்வீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நாங்க இப்ப பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்வோம் என்று சொல்றது அதோட நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய குருமார்கள், எங்க மூதாதையர்கள் வழிபட்ட வாழை அம்மா, அந்த வாழை அம்மான்றது உலகம் அறிந்தது, எல்லாருக்குமே தெரியும். இது எங்க குரு வழியில் வந்தது. எங்களோட ஆத்தான்றது நாங்கள் குல தெய்வமாகவும் உலகத்தின் தாயாகவும் வாழை அம்மாவை வழிபடுகிறோம். அந்த அம்மா பேர்ல தான் இந்த ஃபவுண்டேஷன் வாழை அம்மா பிரபஞ்ச ஃபவுண்டேஷன் என்று ஒரு மக்களுக்கான சேவை அமைப்பாக இது தொடங்கி ரொம்ப நாட்களாக வெளியில் போய் கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக தான் இந்த ஐயா அவர்கள் என்னை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அந்த வாழையம்மான்றது வந்து ஒரு பவர்ஃபுல்லான, உலகத்திலேயே பவர்ஃபுல்லான ஒரு தாய் என்றது எல்லாருக்குமே தெரியும், தெரிந்து அறிந்த உண்மை. அந்த அம்மா மூலியமா தான் நாங்க பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு அவர்கள் குறையை ஒரு கலச பூஜை, ஒரு யாக பூஜை அது மாதிரி செய்து பிரபஞ்ச நேரத்தில் பிரபஞ்சத்தோடு தொடர்புள்ள அம்மா மூலியமா சென்று அவர்களது குறைகளை நிறைவேற்றி வைப்பதற்காக இது தொடங்கப்பட்டிருக்கிறது. இது மென்மேலும் வளர, மக்கள் பயன்பெற வேண்டும் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.